எப்பொழுதுமே அக்கா வீட்டுக்கு லீவுக்கு வந்துட்டால் ஃபுல் ரெஸ்ட்டு தான் எனக்கு. என்னை கிச்சன் பக்கமே விடாது. இன்றைக்கி என்னமோ தெரியல, நீ சம சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொன்னிச்சு. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க ரெடி பண்ணேன். சாதம் வடித்தாச்சு, மீன் பொரியல் அதுவும் ரெடி பண்ணியாச்சு, மீன் குழம்பும் ரெடி பண்ணிட்டேன். மட்டன் குழம்புக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் ஓரளவுக்கு முடிஞ்சிடும். நான் இந்த அளவுக்கு சமைக்கிறேன்னா அதுக்கு முழு முழு காரணம் எங்கள் அக்கா தான். கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சமையலே தெரியாது. படித்து முடித்து டிகிரி முடித்த கையோடு கல்யாணத்தை பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு குழம்பு வைக்கல அக்கா எனக்கு இப்படி பண்ணு, இந்த மாதிரி பக்குவத்தில் பண்ணுன்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லி சொல்லி கொடுக்கும். இப்போ பத்து பதினஞ்சு பேர் என்ன இருபது பேர் வந்தாலும் சமைக்கிற அளவுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்ததுக்கு காரணமே அக்கா தான். என்னோடய ஒவ்வொரு முயற்சிக்கும் அக்கா வந்து எனக்கு பின்னாடியே எப்பொழுதுமே இருக்கும். உன்னால் முடியும், நீ செய், உன்னால் முடியும் செய்யின்னு என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எனக்கு அக்கா வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான். அதுக்கப்புறம் தான் அக்கா. என்னன்னு கேட்டால் அம்மா அம்மாவுக்கு மேலே அக்காவை நினப்பேன் எப்பொழுதுமே. ஏன் கேட்டால் சின்ன பிள்ளையில தூக்கி வளர்த்தது அக்கா தானே. அதனால் அக்கா மேலே ரொம்ப தனிப்பட்ட அஃபெக்ஷன் இருக்கும். அது மாதிரி என்னோடய கோவத்தை, என்னோடய கஷ்டத்தை, என்னோடய எல்லாமே அக்காட்ட தான் ஷேர் பண்ணுவேன்.